வெள்ளக்கோவிலில் கிணற்றில் தவறி விழுந்து இரண்டு சிறுவர்கள் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காங்கேயம் அடுத்த வெள்ளக்கோவில் உப்புப்பாளையம் காலனியைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவரது மகன் கோகுல், ஜெயக்குமாரின் மகன் அஸ்வின். இரண்டு சிறுவர்களும் மூன்றாம் வகுப்பு படித்து வருகின்றனர். தற்போது பள்ளி கோடை விடுமுறை என்பதால் தங்களுடைய சைக்கிளை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென காணவில்லை என்பதால் அக்கம்பக்கம் தேடிய நிலையில் வெள்ளக்கோவில் காவல் நிலையத்தில் சிறுவர்களின் பெற்றோர்கள் புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் இவர்கள் வீட்டிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனியாருக்கு சொந்தமான கிணற்றின் அருகே சைக்கிள் மற்றும் சிறுவர்களின் துணிகள் கிடந்துள்ளன. இதனையடுத்து சிறுவர்கள் கிணற்றின் உள்ளே இறங்கியிருக்கலாம் என்ற கோணத்தில் வெள்ளக்கோவில் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு நிலைய அலுவலர் பிரபாகரன் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் கிணற்றுக்குள் இறங்கி தீவிரமாக தேடினர். பின்னர் சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு பிறகு இரண்டு சிறுவர்களின் உடலையும் மீட்டு காங்கேயம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஒரே பகுதியில் இரண்டு சிறுவர்கள் கிணற்றில் விழுந்து பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து வெள்ளக்கோவில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது கோடை விடுமுறை என்பதால் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் மற்றும் சிறுவர்களை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இதுபோல் நீர்நிலைகள் குறித்தும் அதில் உள்ள ஆபத்துகள் குறித்தும் எடுத்துக் கூற வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் இதேபோல் பள்ளிகள் கோடை விடுமுறை விடும்போதும் இதுபோல் குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள் பலியாவது வேதனை அளிக்கின்றது.